ஹாய் வணக்கம் உறவுகளே, அனைத்து உறவுகளுக்கும் இனிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பாவும் மாமாவும் சேர்ந்து பூ கட்டுறேன்னு சொல்லி தான் பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் கட்டி கட்டி பார்த்தாங்க, கட்டவே முடியல. கடைசியில் என்ன கட்ட சொல்லிட்டாங்க. சாமிக்கு பூ நம்ம கையால் பூ கட்டி போட்டால் மனசில் ஒரு சந்தோஷம். அதனால நானே மாலையை கட்டுறேன்னு சொல்லி சாமிக்கு வந்து என் கையால் மாலை கட்டிக்கிட்டு இருந்தேன். மாமா பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். வண்டிக்கு வந்து பொட்டு வைக்கணும் அப்படிங்கிறனால வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் இது பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஆளுக்கு ஒரு வேலையை ஷேர் பண்ணி செய்வோம். அப்போ தான் வேலை செய்கிற சலுப்பும் நம்மளுக்கு தெரியாது, வேலை செஞ்ச மன திருப்தியும் இருக்கும். தம்பியும் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும்தான் கழுவுவீங்களா, எங்கள் வண்டியை நாங்கள் கழுவுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சைக்கிள் அவங்க கழுவிக்கிட்டு இருந்தாங்க. அத்தை பார்த்தீங்கன்னா வந்து சாமிக்கு வந்து சுண்டல் படைக்கணும் அப்படிங்கிறனால சுண்டல் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வேலையை ஷேர் பண்ணி செய்வோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வேலை செய்யும்போது நம்மளுக்கும் வேலை செஞ்ச சலுப்பு தெரியாது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்புறம் தம்பி பாப்பா மாமா எல்லோரும் சேர்ந்து சாமி ரூம் வந்து எல்லாம் சாமி படமெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து சாமிக்கு தீபமெல்லாம் பற்ற வச்சு புக்ஸுக்கெல்லாம் வந்து பொட்டெல்லாம் வச்சு நல்லபடியாக சிறப்பாக வந்து ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையெல்லாம் சிறப்பாக கொண்டாடணும். உங்கள் வீட்டில் நீங்கள் இப்படி தான் வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி வேலையை செய்வீங்களா? நீங்களாம் எப்படி சரஸ்வதி பூஜை கொண்டாடினீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வண்டியெல்லாம் க்ளீன் பண்ணி பொட்டெல்லாம் வச்சு வாழைக்கம்பமெல்லாம் நட்டி நல்லபடியாக சாமி திருப்தியாக கும்பிட்டாங்க. பாப்பா கடைசியாக பார்த்தீங்கன்னா சாமி பாட்டு பாடணும்னு சொன்னால், ஸோ அவளுமே வந்து நல்லபடியாக சாமி பாட்டு பாடினா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.